இது எல்லோ வாட்டர்மெலன் சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் நான் சாப்பிட்டதில்லை. செல்லில் பார்த்துருக்கேன், பட் சாப்பிட்டதில்லை. இப்போ வாங்கிட்டு வந்திருக்கேன். எல்லோ இருக்கா இல்லை ரெட் கலரில் இருக்கான்னு கட் பண்ணி பார்க்கலாம்.
இதை ஃபர்ஸ்ட் டைம் எல்லோ கலர்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி பார்க்கலாம், டேஸ்ட் அதே மாதிரி இருக்குமா? சப்போஸ் யாராச்சும் எல்லோ கலர் வாட்டர்மெலன் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. எப்படி சொல்லு? நிஜமாவே எல்லோவா? ஹே, நானும் அங்கே பா பார்க்கும்போது ஆக்சுவலாக அவுட்டரில் எல்லோவாக இருந்துச்சு. நான் உள்ளே வந்து ரெட்டாக இருக்கும்னு நினச்சேன். பட் இது என்ன? ஹே நைஸ்.
டேஸ்ட் பண்ணுறேன் எப்படி இருக்குன்ட்டு.
ஆ டேஸ்ட் பண்ண டேஸ்ட் பண்ண எப்படி இருக்கு? டேஸ்ட் எப்படி இருக்கு?
அதே தான், அதே மாதிரி தான் இருக்குது.
ஆஸ் யூஷுவலா சேம் தானா?
விஷயம் நல்லா தான் இருக்குது. ஆனால் இது நல்லா இருக்குது, அதை விட கொஞ்சம் நல்லா இருக்குது.
நல்லா இருக்குன்னு சொல்றியா?
ம்
ஏய் பட் ஆனால் அந்த ஆப்பிள் இருக்கும்ல, மாவு ஆப்பிள் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு. இல்லை
டேஸ்ட் is ultimate.
நிஜமா இருக்கு, நல்லா இருக்கா? எனக்கு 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 ம் இது நல்லா இருக்கு. நைஸ்.
Okay.
Guys, நீங்களும் இந்த எல்லோ கலர் வாட்டர்மெலன் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங்.